நான் யாரு? இது தனிமையில உங்களை நீங்களே கேட்கிற கேள்வி கிடையாது. வழக்கமா நீங்க செய்யற வேலைகளை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு மூலையில போய் உட்காந்து சம்பிரதாயமா நீங்க உங்ககிட்டயே கேட்கறது, நான் யாரு? நான் ஆத்மா, சந்தோஷம். அப்புறம் எழுந்து போயிடுறது. என்ன இது? இதுதான் விசாரமா? இல்ல, இது விசாரமே கிடையாது. இந்த பதில் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டது, ரெடிமேடானது, ஏற்கனவே நல்லா தெரிஞ்சது. இது விசாரமே கிடையாது. உங்களுடைய தற்போதைய செயலின் தரம் தான் நீங்க. உங்களுடைய அடையாளம் தியரட்டிக்கலான ஒரு பதில் கிடையாது. சில புத்தகங்கள்ல நீங்க ஒரு ஃபிராக்மெண்டட் கான்சியஸ்னஸ்னு சொல்லியிருந்தா உடனே நீங்க நான் ஒரு ஃபிராக்மெண்டட் கான்சியஸ்னஸ்னு சொல்றீங்க. சிலதுல நீங்க அப்சல்யூட் செல்ஃப்னு சொல்லியிருக்கும், உடனே அப்சல்யூட் செல்ஃப் ஆகிடுறீங்க. கிடையாது. இப்ப நீங்க உண்மையிலேயே என்ன கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கவனமாவே இருக்கீங்க அப்படின்னா நீங்க யார்? கவனம். துரதிர்ஷ்டவசமா இந்த அடையாளம் ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கிறது இல்ல. சீக்கிரமாவே உங்க கவனம் சிதறி போயிடும், கலைஞ்சி போயிடும். நீங்க வேற யாராவோ ஆகிடுவீங்க. உங்க சக்திக்குட்பட்டவரை உங்களோட உச்சபட்ச அடையாளத்துல நிலைச்சு நிக்கிறது தான் சாதனையே. அந்த உச்சபட்ச அடையாளங்கிறது வெறும் கற்பனை கருத்து கிடையாது. உங்க அறிவுக்கு எட்டின வரை ஏதோ ஒன்ன உயர்வா நினைப்பீங்க இல்லையா, அதுதான் உங்களுடைய மிக உயர்ந்ததான அடையாளம். அதாவது உங்க சக்திக்கு ஏத்த மாதிரி, வயசுக்கு ஏத்த மாதிரி, அறிவுக்கும் அனுபவத்துக்கும் தகுந்த மாதிரி உயர்வானதுன்னு ஒண்ணு நினைப்பீங்க. சரியா? நான் இங்க தெரியறத பத்தி பேசுறேன், கடன் வாங்குறத பத்தி இல்ல. உங்க உள் மனசுக்கு நேர்மையா ஏதோ ஒண்ணு இப்ப முக்கியமானதுன்னு படுது இல்லையா, அதை புடிச்சுக்குங்க. அதுதான் நீங்களா இருக்க வேண்டியது. நான் யாருங்கிற கேள்விக்கு சரியான பதில் அதுதான்.